Hi guys, welcome to our channel Sibi Kumar Vlogs. August 15 அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு ட்ரெயின் தான் இந்த சுதந்திர தினத்துக்காக விட்ட ஒரு special train, Mysore to Karaikudi special ட்ரெயினுடைய first arrival and அதோட வெல்கமிங்கை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. காரைக்குடி ஜங்ஷனுடைய பிளாட்ஃபார்ம் 2ல் அரைவ் ஆயிருக்குது. ஸோ அரைவல் கிளிப் பார்த்துட்டு இந்த ட்ரெயினோட வெல்கமிங் கிளிப்ஸ் எல்லாமே பாருங்கள். WAP 4 Vijayawada தான் மைசூர்லேருந்து காரைக்குடி வரைக்கும் நம்ம ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்குது. இந்த லோக்கோமோட்டிவில் பார்த்தீங்கன்னா கவச் சிஸ்டம் அட்டாச் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஆட்டோ கொலிஷன் வந்து தடுக்கிறது வந்து கவச் சிஸ்டம். ஸோ அது வந்து இந்த WAP 4 லோக்கோமோட்டிவில் இருக்குது. ஸோ இதுதான் இன்றைக்கி நம்மளை மைசூர்லேருந்து காரைக்குடி வரைக்குமே கூட்டிகிட்டு வந்திருக்குது இந்த ட்ரெயினை. வரலாற்றில் இரண்டாவது முறையாக காரைக்குடி சந்திப்பிற்கு கர்நாடக மாநிலத்திலிருந்து ஒரு சிறப்பு ரயில் இன்றைய தினம் வந்திருக்கின்றது. காரைக்குடி சந்திப்பினுடைய இரண்டாவது நடைமேடையில் நிறுத்தியிருக்கிறாங்க. மைசூர்லேருந்து காரைக்குடிக்கு வந்த 06295 ஸ்பெஷல் ட்ரெயினை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பெஷலை முன்னிட்டு 14th August மைசூர்லேருந்து கிளம்பி 15th August Karaikudi junction arrive ஆயிருக்குது. அண்ட் அகைன் இங்கிருந்து காரைக்குடியிலேருந்து மைசூர் போயிட்டு அகைன் இன்னொரு சர்வீஸ் சாட்டர்டே சண்டேஸில் ஆப்ரேட் ஆகுது. மொத்தமாக 2 service South Western Railway operate பண்ணுறாங்க. லாஸ்ட் இயர் ஹூப்ளிலேருந்து காரைக்குடி ஜங்ஷனுக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் பெங்களூர் வழியாக ஆப்ரேட் பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷம் மைசூர்லேருந்து காரைக்குடிக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. ரெகுலராக காரைக்குடி ஜங்ஷன் வழியாக பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே சார்பாக ஹூப்ளிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு ஒரு வீக்லி ட்ரெயின் வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து வீக்லி ஸ்பெஷலாக இப்போ ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது.
நமது இந்திய ரயில்வே துறையில் தென்மேற்கு ரயில்வே சார்பாக இன்றைக்கு நேற்று இரவு 9:30 மணிக்கு மைசூரிலிருந்து புறப்பட்டு காரைக்குடி வரைக்கும் ஒரு புதிய சிறப்பு ரயில் வந்தது. அதில் அதிகமான பயணிகள் நல்லபடியாக பயணித்து காரைக்குடியில் ஒரு நூற்றுக்கணக்கான பேர் இறங்கி இருக்கிறார்கள். இது தொடர்ந்து நாளை இரவு, இன்று இரவு 7 மணிக்கு மைசூர் செல்கிறது, மறுபடியும் 17ஆம் தேதி வருது. இந்த மாதிரி காரைக்குடி பகுதியிலிருந்து பெங்களூர் போகிறவங்க, சேலம் போகிறவங்க, மைசூர் போகிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய வாய்ப்பு. தென்மேற்கு ரயில்வேயினுடைய இந்த திட்டம் வரவேற்கக்கூடியது. காரைக்குடி தேவகோட்டை பகுதி வர்த்தகர்கள் சார்பாகவும் ரயில் பயணிகள் சார்பாகவும் நாங்கள் இன்றைக்கு பெரிய வரவேற்பை கொடுத்து ஓட்டுநர்களுக்கு சிறப்பு செய்தோம். இந்த ரயில் வழித்தடம் தொடர்ந்து செயல்பட்டு எதிர்காலத்தில் தினசோரி வரக்கூடிய ரயில் வழித்தடமாக இது மாற வேண்டும். அதை பயணிகள் பெரிதும் எதிர்பார்க்கிறார்கள். அதை ரயில்வே துறை நிவர்த்தி செய்து நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த பகுதி மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
Karaikudi chamber of commerce, Devakottai chamber of commerce, கிழக்கு கடற்கரை ரயில் பயணிகள் நலச்சங்கம் மற்றும் அழகப்பா பல்கலைக்கழகத்தினுடைய அனைத்து பேருடைய ஒரு விருப்பம் காரைக்குடிக்கும் பெங்களூருக்கும் ஒரு இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் விட வேண்டும் என்பது. அதை நாங்கள் GM அவர்களிடமும் மதுரை, திருச்சி DRM அவர்களிடம் கோரிக்கையாக கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் இப்பொழுது 8ஆம் தேதி அன்று டெல்லிக்கு சென்று ரயில்வே போர்டுடைய சேர்மன் அவர்களிடம் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கொடுத்தோம். அங்கே பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் ப. சிதம்பரம், அதை போலவே தர்மர் MP மற்றும் முரசொலி MP இவர்களை போன்றவர்கள் இருந்து இந்த கோரிக்கையினை வலியுறுத்தி இருக்கிறோம். எனவே அதனுடைய முன்னோட்டமாக மைசூரிலிருந்து இன்று காரைக்குடிக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரெயினாக வந்த ட்ரெயினை இன்று அனைத்து அமைப்புகளின் சார்பாக காலையிலே வரவேற்றோம். அந்த ரயிலிலே வந்தவர்களை நாங்கள் விசாரிக்கிற பொழுது பெங்களூரிலிருந்து காரைக்குடிக்கு நாங்கள் எதிர்பார்த்ததைப் போல அதிகமான பேர்கள் இன்று வந்து இறங்கி இருக்கிறார்கள். அதே போலவே இன்று மாலை திரும்புகின்ற பொழுதும் அதிகமான பேர்கள் ரிசர்வ் செய்திருக்கிறார்கள் என்ற தகவல் வந்திருக்கிறது. எனவே இதை ரயில்வே போர்டு GM அவர்களும் மற்றும் அதிகாரிகளும் கவனத்தில் கொண்டு இந்த அமைப்பு அனைவரும் கேட்ட அந்த கோரிக்கை காரைக்குடி பெங்களூர் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸை தினசரியாக அதை விட வேண்டும் என்ற கோரிக்கையை வைக்கின்றோம். மேலும் அனைத்து பேருடைய ஒரு விருப்பம் இப்பொழுதும் கொடுத்திருக்கிறோம். இதிலும் குறிப்பாக மதுரைக்கு மானாமதுரை வழியாக குறிப்பிட்ட நேரத்திலே போகலாம். எனவே அந்த காரைக்குடி திண்டுக்கல் சிங்கம்புணரி கொட்டாம்பட்டி நத்தம் வழியாக அதை செய்து கொடுத்தால் உங்களுக்கு மிக பயனாக இருக்கும் என்கிற கவனத்தில் இருக்கிறது. இருந்தாலும் எங்கள் எல்லோருடைய கோரிக்கையும் எங்கள் அமைப்பு மிக ஒற்றுமையாக வலுவாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை இந்த உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மைசூர் டு காரைக்குடி ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு ஒரு பாய் சொல்லிட்டு கிளம்பிட்ட டைம் வந்துருச்சு. ஸோ அகைன் நைட் வந்து டிபார்ச்சர் நம்ம பார்ப்போம். காரைக்குடி ஜங்ஷன்லேருந்து ஈவினிங் 7 PMக்கு புறப்பட்டு மைசூர் நோக்கி போக போகுது பெங்களூர் வழியாக.